ஒரு அடர்ந்த அழகான காட்டில் சிக்கி என்ற சுறுசுறுப்பான அணில் ஒன்று வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் அதுக்கு ஒரு பெரிய மரம் நிறைய கொட்டைகள் கிடைத்தன. ஆஹா, எனக்கு புதையல் கிடைத்து விட்டது என துள்ளி குதித்த சிக்கி அவை அனைத்தையும் தன் கூட்டிற்குள் அவசரமாக சேகரித்து வைத்தது. அதை பார்த்த ஒரு பசியுள்ள நீல பறவையும் ஒரு முயலும் அங்கே வந்தன. சிக்கி, எங்களுக்கு ஒரே ஒரு கொட்டை மட்டும் தருவாயா? மிகவும் பசியாக இருக்கிறது என்று கெஞ்சின. ஆனால் சுயநலமான சிக்கியோ, வேலையே செய்யாமல் உணவு கேட்கிறீங்களா? இவை அனைத்தும் என்னுடையது, போங்கள் இங்கிருந்து என்று கோபமாக அவற்றை விரட்டியது. நாட்கள் கடந்தன. கடுமையான குளிர்காலம் தொடங்கியது. ஒரு மாலை வேளையில் உணவு எடுக்க முயன்றபோது சிக்கி பனியில் வழுக்கி மரத்திலிருந்து கீழே விழுந்தது. காலில் பலத்த காயம் ஏற்பட்டது. நகரக்கூட முடியாமல் குளிரில் நடுங்கியபடி, யாராவது என்னை காப்பாற்றுங்களேன் என்று கதறியது. அந்த சத்தத்தை கேட்டதும் முன்பு சிக்கியால் விரட்டப்பட்ட அதே பறவையும் முயலும் ஓடோடி வந்தன. பழைய கசப்பை மறந்து அவை சிக்கியை பாதுகாப்பாக மீட்டு அதுக்கு உணவும் வெப்பமும் அளித்தன. சிக்கிக்கு தன் தவறு புரிந்தது. கண்களில் கண்ணீரோடு, என்னை மன்னித்து விடுங்கள் நண்பர்களே, நான் சுயநலமாக இருந்தேன். இனிமேல் நான் அனைத்தையும் உங்களோடு பகிர்வேன் என்று சத்தியம் செய்தது. அன்று முதல் சிக்கி தன் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக பகிர்ந்து வாழத் தொடங்கியது. பகிர்ந்து வாழ்வதே மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பதை அது புரிந்து கொண்டது. பகிர்ந்து கொள்வது வாழ்க்கையை எளிதாக்கும் மற்றும் நட்பை வலுப்படுத்தும்.